அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு படைத்த பிரம்மன் எழுதிய தலைவிதி காதலும் திருமணமும் வாழ்க்கை இப்படித்தான் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று பார்க்கும்போது, குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக பார்க்கப்படுகின்றனர். நவ கிரகங்களிலே சுகாதிபதியாக திகழக்கூடிய சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரர்கள் சுக்கிரனுடைய சாராம்சத்தை பல விஷயங்கள்ல வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். அது மட்டுமல்லாது காதல் என்று வந்துவிட்டால் தன்னை அடைத்துக் கொள்வதற்கு ஆளு இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அன்பு செலுத்தக்கூடிய அதீதமான உண்மையான அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் என்று சொல்லிவிடலாம். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்ததால் இவர்களுக்கு இயல்பாகவே தனது எதிர்பாலினத்தவரிடம் இனிமையாக பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக இருக்கின்றனர். எவ்வளவு கடினமான ஒருவர் இருந்தாலும் கூட அவரை இலகுவாக மாற்றக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய பேச்சாற்றல் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய வகையில் அமையும். எனவேதான் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் காதல் என்பது மிக அதீதமாக ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் உண்டு. அது மட்டுமல்லாது தன்னுடைய வாழ்வில் உண்மையான காதலை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். ஒரே நேரத்தில் இரண்டு நபர்களை காதலிக்க மாட்டார்கள். தங்களுடைய இல்வாழ்வில் அமைவதற்கு முன் காதல் இருந்தாலும் காதல் இல்லை என்றாலும் இல்வாழ்வில் இணைந்த துணையை காதலித்து அவர்களுடைய அன்பை பெற வேண்டும் என்ற பிரியம் கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். பொதுவாகவே ரிஷபராசியில் பிறந்தவர்கள் மற்றவர்களை மகிழ்விப்பதில் சற்று கூடுதல் புத்திசாலிகள், சிறப்பாக செயல்படுகிறவர்கள் என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் மற்றவர்களின் மீது நேசம், அன்பு காரணமாக பல்வேறு வகையான பரிசுகளை அளித்து மகிழக்கூடிய தன்மை பெற்றவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எந்த நேரமும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருக்கின்றனர். எனவே தங்களுடைய வாழ்வில் காதல் அல்லது திருமணத்தில் ஏதேனும் தடைகளை, பிரச்சனைகளை சந்திக்கும் போது தடாலடியாக முடிவெடுக்காமல் அதை தள்ளி வைத்து அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் பொறுமையாக அவற்றை கையாள வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பவர் நிச்சயம் ரிஷப ராசிக்காரர்கள் தான். இது சில நேரங்களில் அவர்களுக்கு மிகப்பெரிய சாதகமாகவும் அதே சமயம் காதல் மற்றும் திருமண வாழ்வுல பலகீனமாகவும் அமையக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குகிறது. பொதுவாக திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கு இந்த ராசிக்காரர்கள் தான் பொருத்தமானவர்கள் என்று நிச்சயமாக சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் ஜனன கால அடிப்படையில் அவர்களுடைய கிரகநிலைகளின் அமைப்பும் தன்மைக்கும் ஏற்றவாறு ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு விதமான பொருத்தங்கள் அமைவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பொதுவாக ஒரு ராசியில் பிறந்தவர்கள் அதே ராசியில் பிறந்தவர்களை மணக்க கூடாது என்று சொல்வதும், ஒத்த பண்பு உடையவர்களால் சில சுவாரஸ்யங்கள் குறைவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதற்காக மட்டும்தான். ஏனென்றால் ஒரே ராசியில் ஒரே மாதிரியான அமைப்பை பெற்றவர்கள், ஒரே மாதிரியான குணங்களை பெற்றவர்கள் தங்களுடைய வாழ்வில் உதாரணமாக ஆணும் பெண்ணும் சூரியனின் ஆதிக்கத்தில் ஆளுமையை அதிகாரம் பெற்றவர்களாக இரண்டு நபர்களுமே அதிகாரம் செலுத்தக்கூடிய நபர்களாக இருந்தால் நிச்சயமாக அங்கு சிரமம் ஏற்படும். அதனால்தான் ஒரே ராசி சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். அதே போன்று சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறக்கும் போது விட்டு கொடுத்து செல்லுதல் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும். ஆணும் பெண்ணும் இருவருமே விட்டு கொடுத்து சென்று கொண்டிருந்தாலும் வாழ்வுல பெரிய அளவிற்கு சுவாரஸ்யம் இல்லாத ஒரு அமைப்பாக மாறிவிடும். எனவேதான் எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் அங்கு தேவைப்படுகிறது. அதிலும் குறிப்பாக எந்த ராசியில் பிறந்தாலும் அவர்களுக்கு நிச்சயமாக காதலின் குணம் ஓங்கி இருக்கும். அதே போன்று ஓங்கி இல்லாமல் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. ஏனென்றால் ஜனன கால அடிப்படையில் கிரக அமைப்பின் காரணமாக தான் அவர்களுக்கு அதுபோன்ற சுவாபங்களும் மனநிலையும் ஏற்படுகிறது. ஆனால் அதிகமாக காதல் அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாக நிச்சயமாக முதன்மையாக பார்க்கப்படுகிறவர்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக தான் இருப்பார்கள். அதற்கு பிறகு சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் சற்று விட்டு கொடுத்து சென்றாலும் ஆழ்ந்த அன்பு கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். அதற்கு பிறகு குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிக இனிமையாக மற்றவர்களுக்கும் மனம் நோகாமல் அன்பு காட்டக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். இது மட்டுமல்லாது ஆளுமை திறன் அதிகமாக கொண்ட சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய சுபாவத்தில் அனைத்திலும் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். அதே போன்று செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் எதை செய்தாலும் வீரமாக செய்ய வேண்டும் என்று செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். முன் யோசனை இல்லாமல் ஒரு செயலை செய்து முடித்துவிட்டு அதற்கு பின் அதை பற்றி எண்ண மாட்டார்கள். அதன் விளைவுகளையும் தாக்கங்களையும் பற்றி கொள்ள கூட பொருள்படுத்தாத நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். வித்யாகாரகரான புதனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் எதிர்காலத்தில் ஒரு செயலை செய்யும் முன் அந்த செயல் குறித்த விளைவுகளை ஆராய்ந்து செயல்படுவதால் இவர்கள் வாழ்வில் பெரும்பாலும் எதை செய்தாலும் பல முறை யோசித்து செய்யக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிக பெரிய அளவில் தொழில் வளம் பெற்றவர்களாகவும் வருமானம் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். அதே வேளையில் நடுநிலை தவறாத அளவுல அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். இது மட்டுமல்லாது கிரகநிலைகளுடைய தன்மைக்கு ஏற்றவாறு நட்பு மற்றும் பகை போன்ற உணர்ச்சிகள் இருப்பதால் சில ராசிக்காரர்களுக்கு சேரும் போது அற்புதமான யோகம் காதல் வாழ்விலும் திருமண வாழ்விலும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உதாரணமாக கன்னிராசிக்காரர்களும் கும்பராசிக்காரர்களும் இணையும் போது நல்ல ஒரு வலுவான புரிதல் என்பது அங்கு அதிகமாக இருக்கும். மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி மீன ராசிக்காரர்கள் இல்வாழ்வில் துணையாக வரும்போது மற்ற ராசிக்காரர்களை விட கூடுதல் சிறப்பாக வாழ்க்கை இனிமையாக அமைவதற்கான யோகம் உண்டு. இதுபோன்று பல உதாரணங்களை சொல்லிக் கொண்டே செல்லலாம். அதே போன்று சற்று எதிரெதிராக பார்க்கப்படுவது கடகம் விருச்சகம் ஆகிய ராசிகளை சொல்லிவிடலாம். இது எல்லா நேரத்திலும் சொல்லிவிட முடியாது. ஆனால் நண்டு தேளின் குணம் கொண்டதால் சில நேரங்களில் சற்று கடுமையான சூழல் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் கூட காதலும் திருமணமும் என்று சொல்லக்கூடிய வேளையில் ஜாதகம், ஜாதக கட்டங்கள், கிரகநிலைகளின் பார்வை, அம்ச கட்டம் என பல விஷயங்களை நுணுக்கமாக கவனித்தாலும் கூட மன பொருத்தம் என்பது ஏற்பட்டுவிட்டால் நிச்சயமாக ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தடைகளை, தோஷங்களை பரிகாரம் செய்து இல்வாழ்வில் மனவாழ்வில் இணையும் போது பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். இப்படி பல விஷயங்கள் பொதுவாக இருந்தாலும் கூட தான் அன்பு செலுத்திவிட்டால் அவர்களை அடைவதற்காக தவறான செயல்பாடுகளை ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். ஒருவேளை மன வருத்தம் அல்லது பிரிவு ஏற்பட்டால் அதை உடனடியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் பெற்றவர்களாக இருப்பவர்கள் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் தான். இவர்களை பொறுத்தவரைக்கும் தடாலடியாக இருக்கக்கூடிய அதிகாரம் செலுத்தக்கூடிய நபர்களை விரும்ப மாட்டார்கள். உதாரணமாக சிம்ம ராசிக்காரர்களை பெரும்பாலும் நேசிக்காத நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். ஏனென்றால் சிம்மராசிக்காரர்களுடைய செயல்பாடு அதிரடியாக இருக்கும். இது அவர்களை சில நேரங்கள்ல அவர்களை விட்டு விலக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது. ஆனால் அதே வேளையில் கன்னி, கும்பம் போன்ற ராசிகள்காரர்களுக்கு மிகுந்த ஈர்ப்பு நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் மீது ஏற்படுவது இயற்கையான ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. தங்களுடைய வாழ்க்கை திட்டங்களை அழகாக செயல்படுத்த வேண்டும் என்ற துடிப்பான ஆற்றல் பெற்றவர்களாக பார்க்கப்படுகின்றனர். மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அக்செப்ட் பண்ணிக்கூடிய அளவிற்கு, ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு மனப்பக்குவம் இவர்களுக்கு சற்று கூடுதல். எனவேதான் நடைமுறை வாழ்க்கையை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் காதல் தோல்வி வந்தாலும் துவண்டு போக மாட்டார்கள், சற்று வருத்தத்துடன் இருப்பார்கள். ஆனால் அவற்றை சரி செய்து கொண்டு தங்களுடைய இயல்பான சகஜ வாழ்க்கைக்கு திரும்பக்கூடிய எண்ணம் பெற்றவர்களாகவும் இருக்கின்றனர். முதல் காதலில் மட்டும் கொஞ்சம் அதிக தடுமாற்றத்தை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் தான். எனவே கொஞ்சம் கவனத்துடன் இருக்க வேண்டும். திருமண வாழ்வை பொறுத்த வரைக்கும் மென்மையான இசை போல தங்களுடைய வாழ்க்கை மாற்றிக்கொள்ள வேண்டும், சுகமானதாக இருக்க வேண்டும் என்று அதை நோக்கி பல்வேறு விதமான பணிகளை சிறப்பாக திட்டமிட்டு அவற்றில் வெற்றி பெறக்கூடிய நபர்களாகவும் இருப்பவர்கள் நிச்சயமாக ரிஷபராசிக்கார பெண்கள், ஆண்கள் என இருவரையுமே சொல்லிவிடலாம். எந்த ராசிக்காரர்கள் தங்களுக்கு வாழ்க்கை துணையாக அமைந்தாலும் அவர்களுடன் தங்களுடைய மகிழ்ச்சியை இறுக்கமாக வெளிப்படுத்தி குடும்ப வாழ்வுல மிக சிறப்பான ஒற்றுமையை ஏற்படுத்துவது மட்டுமல்லாது முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்துவர். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் தனித்து வாழ்வதை விட கூட்டு குடும்பமாக வாழ்வது தங்களுக்கு பிடித்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது என்ற எண்ணம் கொண்டவர்களாகவும் இருப்பவர்கள் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் என்று சொல்லிவிடலாம். சிம்மராசி ஆண்களையோ பெண்களையோ சற்று இருக்கக்கூடிய குணம் என்பது இவர்களுக்கு அதிகமாக உண்டு. சிம்மராசி என்று மட்டுமல்ல, தங்களின் மீது அதிகம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய யாராக இருந்தாலும் நிச்சயமாக அவர்களிடம் இவர்கள் போராட மாட்டார்கள். அவர்களை விட்டு விலகுவதே இவர்களுடைய இயல்பான குணமாக பார்க்கப்படுகிறது.